குறுக்க நின்னுட்டு இருந்த ஒருத்தன் அந்த மாரியாத்தா முன்னாடி தலையை சீவிடாத.
ஆரம்பிக்கலாங்களா?
டேய் டேய் நான் பேச கேக்குதுடா குணா. சாப்பிடுகிறேன். இப்படிதான் சுத்துமா இது?
நான் எங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஏன்னா ஒரு இலவத்து ஒண்ணுமே கிடைக்கல.
என்ன வரேன்? நான் ஏன் வரேன்?
ஊர்ல இருக்க முக்காவாசி தற்கூரி என்னோட டீம்ல தானே இருக்கு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஊர்ல இருக்க முக்காவாசி தற்கூரி என்னோட டீம்ல தானே இருக்கு. இதுல போறப்பா இதுல
என்னடா கொடுத்துட்டானுங்களாடா?
ஐயோ நான் ஒரு பைத்தியம்டா. Sorry bro.
என்ன கொடுத்துட்டானுங்களா இல்லையா?
பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
இல்ல இது இப்படிதான் சுத்துமா?
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா?
ஜெ- ஜெகா ஜெகா ப்ரோ, மெயில் ஐடி எல்லாம் கிரியேட் பண்ணிட்டேன். ப்ராசஸ் சொன்னீங்கன்னா ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு நிமிஷம் இருடா.
இந்தா இந்தா சொல்லிட்டேன். குணா ப்ரோ, குணா ப்ரோ கேக்குதா?
பண்ணிடுறா. ஆ
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு பிளஸ் நூறு டைமண்ட்.
பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி.
ஆ
சரி கட்டிச்சுடா.
கடிச்சிச்சா? ஏய் கடிச்சிச்சாடா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். என்ன
எங்க போட? ஆவு ப்ரோ, ஆவு ப்ரோ.
ப்ரோ சூப்பர்
ப்ரோ போடு ப்ரோ, குரூப் அமௌண்ட் போடு ப்ரோ, குரூப் அமௌண்ட் போடு ப்ரோ.
இரு இரு, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெடி ரெடியா?
போடு.
ஏய் அவ்வளவுதான்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேன், நடந்துருச்சு நடந்துருச்சு.
போடுவேண்டா போடுவேண்டா போடுவேண்டா.
சரிடா, இப்ப அந்த கில்டு அந்த கில்டு குளோவால்
ஓகே, அதுக்குள்ள போன் வந்துச்சு அந்த தற்குறிக்கு.
ஐம்பது டைமண்ட் வேற எதுவும் பண்ணிடாத, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாத. அஹ் அடுத்த ஈவெண்ட்டுக்கு வச்சுக்கலாம்.
ப்ரோ என் கையால என்ன நினைச்சீங்க? என் கை வந்து ஒரு ராசியான கை ப்ரோ.
ஏய்
பாத்தீங்களா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ப்ரோ வேணாம் ப்ரோ, பண்ணாத ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. அடுத்த ஈவெண்ட் எல்லாம் வரும்.
ஓகே.
வால் அடிக்கிறா? ஆ.
ஏய் கிராஃப்லேண்ட்ல வருமா நம்ம வால் போடுறது?
ஐயோ வராதுடா. நான்
ப்ரோ எங்க ப்ரோ? நான் ஃபர்ஸ்ட் வால்வோ தான் ப்ரோ போடுவேன்.
The young Tatsuya knows how to get things done.
எனக்கு ஜெயிக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை, எனக்கு வால்வோ தான் முக்கியம். வால்
எனக்கு ஜெயிக்கிறது முக்கியம். ஒரு மேட்ச் ஜெயிக்கிறது இது மாஸ்டர்.
ப்ரோ, நான் வேற கேரக்டர் மாத்த மாட்டேன் ப்ரோ. இது என்ன இந்த கத்து கத்துது ப்ரோ? எங்க பாரு ப்ரோ, எங்க அது? ஏய், ச்சே, அந்த ம்,
Need equipment.
வேற மாதிரி வேற மாதிரி. ஆனா எனக்கு இந்த கோபுரம் பண்டல் சுத்தமா பிடிக்கல. டேய். ஏங்கண்ணா
பரவாயில்ல, எனக்கு பிடிக்கும். அதோட மண்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். போடுற வாழ நம்ம வாழ யாரு ப்ரோ டீம் சவுண்ட்ல யாரு
என்ன ஓ, இதான் குளோவானா? நீ அவனா சூப்பர்ரா. ஒரு ஒரு கில்ல ஒருத்தன் ஒருத்தன் போடுறான். என்ன வரைக்கும் கிடைக்குது? என்ன வார ஏதோ வார வாரம் குணாடியில வந்து எடுத்து வேண்டியதான்.
Takedown.
மூணு நாளைக்கு ஒரு தடவை உள்ள வந்து உள்ள வந்து மூணு ஏ பாருங்களேன். இதுவே கில்டு முழுக்க டீம் செவனுங்கிறது கில்டுல எல்லாருக்கும் கிடைக்காது. பார்ப்போம். சிங்கம் ப்ரோ கால் பண்றா.
எல்லாம் ப்ரோ மேட்ச் ஜெயிக்கணும் ப்ரோ.
ஆ புரியல,
மேட்ச் ஜெயிக்கணும்.
சும்மா ரெக்கார்ட் போட்டிருக்கேன்.
மேட்ச் ஜெயிக்கணும்னா
ஏன்பா என்னாச்சு?
ஒரு மேட்ச் மாஸ்டர்.
எனக்கு இவன் எனக்கு இவன் இவன் அக்கௌண்ட்ல இந்த இஎம்பி டபுள் ரேட்டா ஃபயர் அதுதான் எங்கே கொண்டு வந்திருக்கோம் பார்த்தா மறந்து போச்சு. ஐயோ போச்சு, எனக்கு நெட் எப்பயுமே லோடா. அந்த இதை நான் அப்பா ஆரம்பிக்கும் போது தட்டணும் ப்ரோ. இப்பதான் ப்ரோ வருது அது. ம். எவனோ அடிக்கிறான் என்ன,
First Doom. Double takedown.
எவன் தான் அறியாதல. ஓ எனக்கு இந்த அக்கௌண்ட் இந்த இது எனக்கு பிடிக்கவே இல்லை அந்த ஒரு கேரக்டர். ஐயோ தற்கொலை என்ன கேக்குதுடா பேசுறது? ஓகே,
ம் கேக்குது ப்ரோ.
எனக்கு புரிஞ்சு போச்சு. எனக்கு என்னன்னு புரிஞ்சு போச்சு.
Triple takedown.
இவன் அக்கௌண்ட்ல ஃபர்ஸ்ட் நான் போய் இந்த இருக்கிற இருக்கிற டபுள் ரேட்டா ஃபயர் முதல்ல மாத்தணும். இஎம்பி ஈவஸ் வச்சுனா இதே தான் வச்சிருக்கியா மயிறு? ஏன்டா குணா,
ஆ
எனக்கு இந்த இஎம்பி பிடிக்கல உன்னோட இதுல. அப்புறம் இந்த பிஸ்டி அன்னைக்கு பண்ணிட்டா
ஏய் வேணா அதோட பவர் வேணா தூக்கி இதுக்கு வச்சுக்கடா. டபுள் ரேட் ஆஃப் பவர்
அதெல்லாம் வைடா, அதை வச்சு ஏன்டா ஏதோ இது பண்ணதை வச்சு ஏன்டா கடுப்பே தரேன்?
அதுதான் வச்சிருக்காங்க. அதுக்கு அந்த டபுள் ரேட் ஆஃப் பவர் தான் இருக்கும் அதுக்கு.
அப்புறம் ஏன் என்னால ஒழுங்கா அடிக்க முடியல?
அது உனக்கு அடிக்க வரல.
ஏய் எவ்வளவு பெரிய பிளேயர் தெரியுமா நானு? பொசிஷன் வச்சு பத்திட்டேன் தம்பி. இது வீட்டுக்கு தெரியும்
ஹரேசனை சொன்ன மாதிரி இன்னைக்கு அந்த வால் எடுத்து விட்டீங்க.
இல்ல, வீட்டுக்கே தெரியுமா? ஏங்கண்ணா ஏங்கண்ணா வீட்டுக்கு தெரியுமா?
ப்ரோ.
கலை கலை
Help me!
தெரியும் ப்ரோ.
கலை ஒன்ன ஒன்றரை நான் சொன்னா தெரியும்.
First Doom.
சரி இரு. வீட்டுக்கே தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும் ப்ரோ.
எனக்கு புரியல. நானும் தூக்குறேன், அவனும் தூக்குறான். ஆனா என்ன தான் விழுவுதுன்னு எனக்கு தெரியல.
எனக்கு தமிழ் கிடைக்கும்.
தேவை கிடைக்குதா? இது பாரு தற்குறி அடிக்கல. கலை உனக்கு வீட்டுக்கு தெரியுமா? பாத்தல என் அக்கௌண்ட் என் அக்கௌண்ட்ரா வச்சிருக்கான் பாரு.
Double takedown.
தற்குறி அக்கௌண்ட்ல எவ்வளவு வச்சிருந்தாலும் அத்தியாவசியத்துக்கு நான் வச்சுக்கிறேன் எல்லா கணக்கு ஸ்கின்னு. நீ வச்சிருக்கிறது ஆடம்பரம், நான் வச்சிருக்கிறது அத்தியாவசியம். டேய் கலை கேக்குதா இல்லையா? நான் எவ்வளவு எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய காமெடி ஒரு விஷயம், அதாவது காமெடி இல்ல, எவ்வளவு சீரியஸான ஒரு விஷயம் சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்டா சொல்றா.
என்னடா படிக்க மாட்டேன்? ஓகே, இவன் ஏதோ ஒரு பொண்ணோட பேச ஆரம்பிச்சான். அண்ணன் தம்பி எல்லாம் சோக்கு உச்ச கடத்துல இருக்கிறாங்க பாரேன். இது நான் வந்துட்டு நானா கண்டுபிடிச்ச ஒரு காமெடி. இருந்தாலும் அது வீட்டுக்கு வந்து அதை வச்சு ஒரு போடலாம் பார்த்தா கலை மைக் ஆன் பண்றான். பண்றா. இது நான் சொன்னா என்ன தெரியல. ஏன் இது சொல்லணும்னு ஆசை இருக்குதா? ஒரே மேல எனக்கு கஷ்டம் பண்றாங்க வந்து. என்ன ஏகே கியூஎஸ் எனக்கா இந்த பவர் எப்படி யூஸ் பண்ற? எனக்கு இந்த பவர் மேல சத்தியமா ஐயோ
இப்பதான் புரியுது.
அப்பாடி ஒரு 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 அளவுக்கு ஆகத்த அடிக்க போறான்.
டேய் டேய் அவன் வரான், எல்லாத்தையும் ஹீல் பண்றான்டா அவன். இங்க பாருடா.
எப்படி அந்த அக்கௌண்ட் வச்சு விளாடுற?
Double takedown.
எப்படி இந்த இது வச்சு விளாடுற? எனக்கு புரியல.
என்னது?
இது இந்த கேரக்டர் வச்சு எப்படி விளாடுற? அது ஒரு பக்கம். ரெண்டாவது ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. அவரு அண்ணன் கிட்ட பேச போயிருக்காரு. ஏதோ ஒரு அண்ணன் கிட்ட பேச போயிருக்காரு. போ கிளம்பும்போது ஃபோன் பண்ண சொன்னாரு. ஃபோன் பண்ணாங்க அவருக்கு. ஃபோன் பண்ண வந்துருவாரு. கலை என்ன பேச கேக்குதா? அப்பாவும் அம்மாவும் வந்து இது போயிருக்காங்க ஒரு மேட்டரா வெளியே போயிருக்காங்க. ஒரு காமெடி சூப்பரா ஒரு காமெடி போனோன்னு இந்த காமெடி கேட்கறதுக்கெல்லாம் வந்துட்டு ஏய், அவன் தான் கில்லு, அவன் தான் அதே அடிச்சான்.
First Doom.
ஏய் வாடா ஹீல் பண்றா. டேய் வரா யூகாங் போட்டானா வரா. ஹீல் பண்ணு.
இந்த பக்கம் வரான், இந்த பக்கம் வரான். என்னடா சூப்பரா எட்டு விட மாட்டேங்கிறான்.
Double takedown.
அதுக்கு தான் இந்த ஐடி பிடிக்கவே இல்லை. எனக்கு என்னமோ ஒரு ரேட் ஆஃப் ஃபயர் ஒரு டேமேஜ் மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நைட்டுக்கு. ஹீரோஸ் எனக்கு மயிரே. நானும் சொன்னேன் டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் என்ன எட்டு வீந்துருக்கேன்டா. நீ ஏதோ வேற ஏதோ ஐடி பண்ணி வச்சிருக்க. ஆனா என் ஐடியில டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் வச்சு என்ன அடி தெரியுமா? ஈஸியா அடிப்பேன் நான்லாம்.
ஏன் நானும் ஏன் அந்த இதுதானே வச்சு நானும் விளையாடுறேன்.
கிழிச்ச இது வரைக்கும் யூஎம்பி எடுத்து எங்க அடிக்கிற நீங்க? வந்தா எம்பி ஃபைவ் நான் டாம்ஸ் தானே விளையாடுவேன். யூஎஸ் நாற்பத்தி ரெண்டு போதும் பாரு. ஆனா இந்த கோபுரம் உடல் ஒரு மாதிரி ஜொலி ஜொலிக்குதுடா.
ஏய் என்ன
எனக்கு பிடிக்கவே இல்லை என்ன இந்த ட்ரெஸ் எனக்கு. யார் யாரெல்லாம் கோபுர ட்ரெஸ் பிடிக்கலையோ வந்து கமெண்ட் பண்ணுங்க.
First Doom.
எனக்கு இந்த ட்ரெஸ் சுத்தமா பிடிக்கல. ப்ரோ நாக்கு ப்ரோ எப்போ வருவேன்? ஒரு வழியா வெளியே வந்துட்ட போல இருக்கு. வாடா டேய். வந்ததுக்கு மோ எங்கடா அங்க எங்கடா காணோம் அவனை? ஒரு இடத்துல நின்றாடி. அட தற்கூரி. ஏய் அவன் இங்க இல்லையாட்டுக்கு. அடங்கொப்பமோனே. மேல போயிட்டான் அவன்.
ஏய் இங்க ஓடுறான்டா அவன்.
ஏன் நான் அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன், எங்க போயிட்டான்?
வாடா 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 எமோட் போறான் உனக்கு.
ஐயோ எமௌண்ட் பட்டனங்க.
Double takedown.
Like பண்ணாம விட்டான் அவன். இதுல கலர்லாம் மாத்தலாமா? ஏய், ஆமாண்டா. ஏய் ஏய் தற்கூரி, இது ஏன்டா நீ சொல்லவே இல்ல?
ஏன் தெரியாதுண்ணே உனக்கு தெரியாதா?
இந்த பண்டில்லாம் நான் நான் இது இது என்ன எலவனே எனக்கு தெரியாது. இந்த outfit over view, okay colour
எல்லாரும் full பண்டிலுமே போடு.
ஒண்ணு ஒண்ணா தான் மாத்த முடியுமா?
ஏ பண்டிலா ஃபுல்லா மாத்தலாம்டா நீ.
ஏய், இருபா இருபா, இது என்ன எலவன் தெரியல. ஒரு நிமிஷம் இருபா இருபா. இது வந்து வயலட் கலர் ப்ரோ. அதுக்கப்புறம் வந்துட்டு இதுலயே வந்து ரெட் கலர் ஒண்ணு இருக்கு. அது இப்பதான் போட்டேன். மஞ்சள் கலர் வந்துட்டு, இது மஞ்சள் கலர் ஜொலிக்குதுடா. ஏய், இது எனக்கு பிடிச்சிருக்குதுடா.
ஏ பயா
இன்னொன்னு ப்ளூ கலர் இருக்கும் பாரு.
பயங்கரமா இருக்குதுடா. இப்ப பாரு அண்ணன் அண்ணன் காஸ்டியூம் இப்ப பாரு. இப்ப காஸ்டியூம் எந்த மாதிரி வரான்னு மட்டும் பாரு இப்போ.
என்ன ஒரு கர்மாந்திர காட்சி.
சீ கருமாந்திர காட்சியா?
ஓய்
ஏன்னா பொசிக்கின்னு எப்படி சொல்லிட்ட?
காம்பினேஷனே எனக்கு சரியில்லை ப்ரோ.
காம்பினேஷனே சரியில்லையா?
மண்டையில ம மஞ்சள் கலரும் சட்டையில ப்ளூ கலரும், என்ன இது காம்பினேஷன்?
பாரு என்ன இப்ப வரான் பாரு மாசா.
ஏன்டா
மாத்திட்டு சொல்லுங்க, பேக்கேஜ் டவுன்லோட் பண்றேன். அது வரைக்கும் ஒண்ணும் தெரியாது.
அட தற்கூரி ஊர்ல இருக்கு. சீ பாருடா இப்ப பாரு இப்ப பாரு ப்ரோ எப்படி இருக்கு?
நான்
ஏய் ஏய் யாரோ ஒருத்தர் இன்வைட் பண்றா, யாரோ ஒருத்தர் இன்வைட் பண்றா.
தெரியல ப்ரோ, இருங்க. எதுக்கு டவுன்லோட்
நாலு பேர் நான் யாரோ ஒருத்தர் இன்வைட் பண்றா.
இன்வைட் பண்ணிட்டேன்.
ஏன் யார் வேணா இன்வைட் பண்ண. இப்போதைக்கு ஒருத்தன் நிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஏன்னா உன் பேர் வச்சிருக்கான். ஏ சாரி ப்ரோ, உன் பேர் வச்சிருக்காரு.
ஆ முன்ன நாங்க ரெண்டு பேரும் தான் நேம் சேஞ்ச் பண்ணது.
வரேன்.
அதாவது பொம்பளை சோத்துல வந்து திரியுறீங்க.
போடுறா மட்டும்.
சரி ரைட்டு. ஏய் ப்ரோ நாலு நாலு ஒரு வார்த்தை மொழியானே என்னை சிதறி விட்டான். அவ்வளவுதான், பட்டன் போடணும் நாங்களாம்.